வேட்பாளரை மாத்தாததுனால திமுகவில் இணைந்த நாதக தம்பிகள், இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை தொடங்குவதற்கு முன்னதாகவே வேட்பாளர்களை அறிவித்து பிரச்சாரத்தை தூள் கிளப்புவது நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானோட தனித்துவமான ஸ்டைலு. அந்த வகையில ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளராக கல்யாண சுந்தரத்தை சீமான் அவர்கள் அறிவித்திருக்காரு. இதை ஏற்காம இருபதுக்கும் மேற்பட்ட நாதக நிர்வாகிகள் சீமானுக்கு குட் பை சொல்லிட்டு திமுகவுல ஐக்கியமாகி இருக்காங்க. நாதக சார்புல கல் இறக்குறதுக்கு அனுமதி கோரி தூத்துக்குடி மாவட்டத்துல கடந்த ஜூன் மாதம் போராட்டம் நடத்திய சீமான் அவர்கள் பனை மரத்துல ஏறி கல் இறக்கினாரு. இதற்கு கண்டனம் தெரிவித்த புதிய தமிழக கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி சீமான் மீது வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் நாதகவை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு குரல் கொடுத்தாரு. இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் தேனியில தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் பட்டியல் வெளியேற்ற கொள்கையை வலியுறுத்தி பொதுக்கூட்டம் போட்டாரு சீமான். இந்த கூட்டத்துல டாக்டர் கிருஷ்ணசாமியையும் அவரது குடும்பத்தினரையும் ஒருமையில் கடுமையாக விமர்சித்திருந்தார் நாதக நிர்வாகியான கல்யாண சுந்தரம். அதை ரசித்த சீமான் அவர்கள் அந்த மேடையிலேயே அவரை ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதிக்கான வேட்பாளராக அறிவித்தாரு. இந்த நிலையில கல்யாண சுந்தரத்தை மாற்றணும் அப்படின்னு ஸ்ரீவில்லிபுத்தூர் நாதக நிர்வாகிகள் தலைமைக்கு கோரிக்கை விடுத்தாங்க. இதனால அவர்களை அழைத்து பேசிய சீமான் அவர்கள், கல்யாண சுந்தரம் தான் வேட்பாளர், நான் சொல்வதை கேட்டால் கேளுங்கள், இல்லனா வெளியேறுங்கள் அப்படின்னு சொன்னதா தெரியுது. இதையடுத்து நாதக தகவல் தொழில்நுட்ப பாசறையின் மாநில இணைச் செயலாளர் சுபாஷ் அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆரை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டாரு. இவரை தொடர்ந்து நாதக வழக்கறிஞர் பாசறையின் மாநில இணைச் செயலாளர் பிரபாகரமூர்த்தி, குருதிக்கொடை பாசறை செயலாளர் ராமராஜ் உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளும் அண்ணாச்சியை சந்தித்து திமுகவில் ஐக்கியமானாங்க. திமுகவில் இணைந்த இவர்கள் அனைவருமே விருதுநகர் மாவட்டத்தில் ஊசலாட்டத்தில் உள்ள நாதக நிர்வாகிகளை அண்ணாச்சியிடம் அழைத்து செல்லும் முயற்சியில தற்போது மும்முரமா ஈடுபட்டுட்டு வராங்க. இது குறித்து நம்மிடம் பேசிய பிரபாகரமூர்த்தி, இரண்டாயிரத்தி பதினாறுல ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில நாதக சார்பில் இதே கல்யாண சுந்தரம் போட்டியிட்டு மூவாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்று வாக்குகள் பெற்றாரு. தேர்தலில் தோற்ற பிறகு நாதகவை விட்டு விலகி தமிழர் விடுதலை மீட்பு களம் என்ற அமைப்பை தொடங்கியவர். பட்டியல் இனத்தில் உள்ள பிற சமூகங்களுக்கு எதிராகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை பரப்பி வந்தாரு. தேர்தல் நெருங்குவதற்கு முன்னாடியே கட்சிகளுக்குள்ளேயே நடக்கும் கலக குரல்களை சமாளிப்பதே கட்சி தலைவர்களுக்கு பெரும் பாடாதான் இருக்கும் போல இருக்கு. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.